அப்படி கலைஞர் பேசுற வரையும் அந்த அரங்கம் ஃபுல்லா இருக்கும். அப்படியே தெரு கூட்டங்களில் நான் என்னுடைய தகப்பனாருடைய கைகளை பிடித்துக் கொண்டு சென்னையில் நடக்கின்ற அரங்குகளுக்கும் தெருக்களுக்கும் நான் கூட்டத்திற்கு சென்றிருக்கிறேன். எனக்கு வயது சிறிய வயதாக இருக்கும். அந்த மனிதரிடம் ஏதோ ஒரு ஈர்ப்பு இருப்பதை நான் சிறு வயதில் இருந்தே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். அந்த கரகரப்பு குரல் செய்கின்ற அந்த மாயா ஜாலம் இருக்கிறது அல்லவா, மனதில் ஏற்படுத்துகின்ற ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குதுல்ல, அந்த இலக்கியத்தை சரியான இடத்தில் சரியான வரிகளை சரியாக இட்டு நிரப்புகிற அந்த ஆற்றல் இருக்கிறது அல்லவா, அதுதான் இன்று என்னை இங்கே வந்து அமரச் செய்திருக்கிறது என்றால் கலைஞர் கொடுத்த அந்த தமிழ் என்னை இன்று பேச வைத்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய இலக்கிய ஞானம் என்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறது. என்னுடைய முன்னத்தி ஏர் என்றால் அது கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்டவர். எத்தனையோ அரசியல்வாதிகள் இருந்திருக்காங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடியும் அரசியல் இருந்திருக்கு, சுதந்திரத்திற்கு பின்னாடி இன்னைய வரலையும் அரசியல் இருக்கு. என்ன அரசியல் அரசியல் பேசிட்டு இருக்கீங்க? அரசியல் வரவங்க எல்லாம் எதனா செய்யணும்னு தானே வராங்க. இலக்கியம் அப்படி இல்லையே. பாயிண்ட் எடுத்து கொடுக்குறான்னு நினைக்கிறாங்க, திட்டின்னு இருக்கிறாங்க மனசுல. இலக்கியம் என்பது தானாக உள்ளிருந்து வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இலக்கியவாதிங்க நீங்க வர அரசியல் கூட்டம் சுருக்கிடாதீங்க. அப்படி என்று பேசுவதற்காக வருகிறார் பேராசிரியர், நல்லாசிரியர், எழுத்தாளர் கவிஞர் வித்யா அவர்கள். இலக்கியமே அவர் புகழுக்கு காரணம், கலைஞர் புகழுக்கு காரணம் என்று பேச வருகிறார். வாருங்கள். மிக சிறந்த படைப்பாளி. கடந்த புத்தக திருவிழாவில், பெங்களூர் புத்தக திருவிழாவில் தன்னுடைய நூலினை மிக சிறப்பாக வெளியிட்டு மிக சிறந்த ஒரு பதிப்பை தந்திருக்கிறார். வள்ளுவத்தினுடைய சாராம்சத்தை எடுத்து மிக அழகான கட்டுரைகள் தந்திருக்கிறார். சிறந்த கவிஞர், எங்களுடைய நிமிர் இலக்கிய வட்டத்தில் கூட பரிசு பெற்றவர், பல அமைப்புகளோடு தொடர்பில் இருப்பவர். அப்படிப்பட்ட பெருந்தகை பேராசிரியர் வித்யா அவர்களை இலக்கியமே என்ற அணியில் பேசுவதற்காக அழைக்கிறேன். வாங்கம்மா. அவங்க முழுங்குனாங்க மைக்க, நீங்க என்ன சொல்ல போறீங்களோ தெரியலையே.
ஒன்றும் இல்லையா, நீங்களே சொல்லிட்டீங்க.
பரவாயில்ல.
தேனே கனியே திணையே அமுதே ஊனே உயிரே தமிழே தாயே வணக்கம் சொன்னேன் வாழிய நன்று என்று நம் முத்தமிழ் அறிஞராம் நம் கலைஞரின் கவி கொண்டே தாய் தமிழையும் நடுவர் உள்ளிட்ட இந்த அறிவுசார் ஆன்றோர் அவையையும் வணங்கி மகிழ்கின்றேன்.
ம்
நடுவர் அவர்களே, கலைஞரின் புகழுக்கு காரணம் இலக்கியமே என்பதுதான் எங்கள் அணியினுடைய ஆணித்தரமான வாதம்.
ம் ஆமாம், உங்களுக்கு 11:48மா.
ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே எச்சரிக்கை மணி அடிச்சிட்டீங்களே
இல்லைம்மா, அதெல்லாம் சொல்லிடணும்மா, அப்புறம் மைக்கை பிடிக்கிடுவாங்க.
ஐயா. இதை நான் மட்டுமே சொல்லவில்லை, கலைஞரனுடைய தாய் தந்தையரே இதை சொல்லி இருப்பதாக நம் கலைஞரே சொல்லி இருக்கிறார்.
ம். ஆ.
அஞ்சுகத்தாய் முத்துவேலர் என்னை பெற்ற போது இசை பாடி இலக்கியத்தில் மகிழ்விப்பான் இவன் என்று காத்திருந்தார். யார்? அவரோட பெற்றோரே எப்படி காத்திருந்தாங்களாம்? இசைப்பாடி இலக்கியத்தால் இவன் எம்மை மகிழ்விப்பான் என்று காத்திருந்தார். அவங்களே சொல்லிட்டாங்க, அவர் இந்த அரசியல்ல வந்ததுக்கு அப்புறமா இவனோ வசைப்பாடும் இந்த அரசியலில் மத்தியிலே வசமாக மாட்டிக்கொண்டான்.
கரெக்டு.
ஆனா அவர்களுடைய பெற்றோரினுடைய எதிர்பார்ப்பே என்னவா இருந்திருக்கு?
கேட்டுங்கம்மா, வசைப்பாடும் அரசியல்.
அவர் ஒரு இலக்கியவாதியா இருப்பாரு அப்படின்னு தான் இருந்திருக்குங்க ஐயா. அவருடைய இலக்கியத்தில் சிறந்தவரா இருக்கணுங்கிறது தான் அவருடைய பெற்றோரினுடைய எதிர்பார்ப்பு. அதைத்தான் நம் கலைஞர் அவர்களும் சாதித்து காட்டியிருக்கிறாருங்கிறத தான் நாங்க இங்க எங்க அணியினுடைய வாதமா இங்க எடுத்து வைக்கிறோம்.
வைங்கம்மா, வைங்க வைங்க.
திருக்குவளையில் பூத்து உலக தமிழர்கள் மத்தியில், இங்க மட்டும் இல்லைங்க ஐயா, உலக தமிழர்கள் மத்தியில் முத்தமிழால் உயர்ந்தவர், மூன்று தமிழால் உயர்ந்தவர் நம் முத்தமிழ் அறிஞர். அதனால தான் நீ மூன்று தமிழுக்கும் தாயா இருந்தாய், இயல் இசை நாடகம்ங்கிற மூன்று தமிழுக்கும் தாயா இருந்தாய், அதனால் தானோ நீ மூன்றாம் தேதியில் பிறந்தாய். மூன்று தமிழுக்கும் தாயா இருந்தவர் ஐயா அவரு. அதனால் தான் அவருடைய பிறந்த தேதி என்ன? ஜூன் 3ஆம் தேதி.
இப்படியெல்லாம் கூட யோசிக்கலாம் பழகுத.
அதனால் தான் அவர் 3ஆம் தேதியில் பிறந்தவர் ஐயா.
உங்களுக்கெல்லாம் தோணுச்சா பார்த்தீங்களா? தோணவே தோணல.
நான் இதை சொல்றது இல்லாம நிறைய கவிஞர்கள் அவரை பத்தி சொல்லியிருக்காங்க, அவருடைய தமிழ் ஆர்வத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அதற்கு ஒரு உதாரணமா நான் இதை சொல்றேன், ஒரு கவிதையை சொல்றேன். நம் தமிழின தலைவர் ஃபர்ஸ்ட் அவர் வந்து நமக்கு முதல்ல அவரு நமக்கு தமிழின தலைவர். எழுதுகோல் எடுத்து எவ்வப்போதெல்லாம் எழுதுகிறாரோ, எப்பொழுதெல்லாம் அவர் எழுதுகோல் எடுத்து எழுதுகிறாரோ அவ்வப்போதெல்லாம் தமிழ் தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது.
ம்.
சுருங்க சொன்னால் கலைஞரின் தமிழ் மீது தமிழே ஒரு புதுப்பித்துக் கொள்கிறது.
ம். அடடா அடடா,
இதை விட பெரிய உதாரணம் வேணுங்களாங்கய்யா ஒரு இலக்கியத்துல?
முடியலங்க, இப்பயே கண்ணை கட்டுதே.
அடுத்தது பாத்தீங்கன்னா அவர் படைத்த குறளோவியம்.
ம்.
இது வந்து என்னுடைய வாழ்க்கையோடு நேரடி தொடர்பில் இருக்கிறதுங்கிறத அந்த ஒரு சிறு விஷயத்தை மட்டும் நான் சொல்லலான் இருக்கிறேன். குறளோவியம் படைத்த குறளோவியம் அல்லவா நம் கர்ஜனை குரலோன் கலைஞர்.
ஆஹா ஆஹா, அருமை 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 அருமை.
கலைஞரினுடைய கண் கொண்டு இந்த குறளோவியத்தை நாம் காண்பதையெல்லாம் தமிழை துய்ப்பவர்க்கு அளவில்லாத இன்பத்தையும் கொடுக்கக்கூடியது. அவருடைய எழுதுகோலிலிருந்து சிந்திய மைதான் என்னை போன்ற எழுத்தாளர்களின் எழுதுகோலாகவே மாறியது.
ம்.
அதான் அதான் அதான்.
அந்த குறளோவியத்தை படித்து தான் நான் திருக்குறளில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்திற்கு 10 சிறுகதைகளை படைத்திருக்கிறேன் என்றால் அதற்கு அடித்தளமிட்டதே நம் முத்தமிழ் அறிஞர் தான்.
ம்.
இதை போல நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்கய்யா. அவருடைய இலக்கியத்துக்கு சான்று நிறைய சொல்லிக்கிட்டே போலாம்.
தெரியாம உங்களை பட்டிமன்றத்துல போட்டு கவிமன்றத்துல போட்டுருக்கலாம்.
அவர் நம் கலை உலகத்திற்கு, அவர் இலக்கியத்திற்கு அளித்த பரிசு பாத்தீங்க அப்படின்னா சங்கத்தமிழ். சங்கத்தமிழ் அப்படிங்கிறது இலக்கியத்துல மிகவும் ஆழ்ந்து படித்தவர்கள் படித்தாதான் புரியக்கூடியது. புறநானூறு, அகநானூறு இந்த மாதிரியான நூல்கள் வந்து மிகவும் கடினமான தமிழ்ல இருக்கும். அது ஐயாவே சொல்லியிருக்காரு, நம்ம கலைஞர் ஐயாவே சொல்லியிருக்காரு. அதை அம்மா சொன்ன மாதிரி அம்மாவே அந்த கருத்தை எனக்கு சொன்னாங்க. பாமரர்களுக்கும் புரியும் வண்ணம் எழுதுனதுதான் சங்கத்தமிழ். அந்த சங்கத்தமிழ்ல ஐயா வந்து சொல்லியிருக்காரு, ஒரே ஒரு பாடலை மட்டும் சொல்லான் இருக்கேன். அந்த சங்கத்தமிழ்ல ஒரு புறநானூற்று தாய், அந்த பாடல் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற பாடல்.
ம்.
அந்த மகன் வந்து இறந்து போயிடுறான். அதை செய்தி சொல்ல வரக்கூடியவன் வந்து என்ன சொல்றான், இல்லம்மா உன் மகன் வந்து புறமுதுகிட்டு இது பண்ணா அவனுடைய முதுகுல காயம் பட்டுடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த தாய்க்கு ஒரே கோபம் வருது. இல்ல இல்ல எப்படி நான் அப்படியா அந்த மகனை வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப கோபத்தோட அந்த போர்க்களத்தை நோக்கி போறாங்க. அப்ப அந்த போர்க்களத்துல பார்க்கும் பொழுது அவங்க பாக்குறாங்க, அந்த மகன் வந்து புற முதுகலை இல்ல மார்பில தான் காயம் பட்டு இறந்து கிடக்குறான். அதுக்கு அந்த புறநானூற்று தாயினுடைய அந்த எண்ணம் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமா அந்த புறநானூற்று கவிதைகளை நம்ம கலைஞர் அவர்கள் சொல்லியிருப்பார். இது ஒண்ணு போதுங்கய்யா, அவருடைய இலக்கியம்தான் அவருக்கு மிகப்பெரிய புகழை இன்னைக்கும் கொடுத்துருக்குங்கிறத சொல்றதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த பாடல் இப்படி வருங்கய்யா. மானம் என் மகன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டு.
ம்.
இந்த இரண்டு வரிய நீங்க ஒரு நிருபர் கேட்டிருப்பாரு, நீங்க புறநானூற்றுக்கு அந்த கவிதையிலேயே சங்கத்தமிழ்லயே உங்களுக்கு பிடிச்ச கவிதை எதுன்னு சொல்லும் பொழுது இந்த இரண்டு வரியை அவர் குறிப்பிடுவார். பால் குடிக்கும் பருவம் தன்னில் போர் பிடிக்கும் வித்தைதனை நான் கற்றுத்தந்தேன், வாள் பிடிக்கும் வித்தையை நான் கற்றுத்தந்தேன், போர்க்களத்தில் பகைவர்களை சுழன்றாடி என் மகன் கயவர்களின் வாள்முனையை நெஞ்சில் தாங்கி, அதை பார்த்துடுறாங்க இல்லைங்களா, நெஞ்சில தான் அந்த ஈட்டி பட்டிருக்குங்கிறத பார்த்த உடனே கயவர்களின் வாள்முனையை நெஞ்சில் தாங்கி காதலியை தவிக்க விட்டு காலத்தை நகர்த்துகின்ற இந்த கிழவியையும் கண்ணீரில் மிதக்க விட்டு கடமையினை முடித்து விட்டான். களிப்பு ஒரு பக்கம், அப்படிப்பட்ட மகனை பெற்றதால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ம்.
களிப்பு ஒரு பக்கம், கண்ணீர் ஒரு பக்கம்.
ம்.
களப்புகழ் பெற்ற என் மறவனை நான் வாழ்த்துகின்றேன், கருவிலே சுமந்த தாய் அல்லவா அதனாலே வாடுகின்றேன். இப்படியாக அந்த புறநானூற்று பாடல் வர்றதா நம்ம கலைஞர் அவர்கள் கொடுத்திருப்பார். இது வந்து நம்ம புறநானூற்று கவிதைகளை நம்ம இங்க பாக்குறதுங்க ஐயா. இது மாதிரி அவருடைய இலக்கிய பெருமையை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல இறுதியா இன்னும் ஒண்ணு, ஒரே ஒரு விஷயம் மட்டும், அவருடைய கலைஞர் களஞ்சியம் 1300 பக்கங்களை கொண்ட கலைஞர் களஞ்சியம் அப்படிங்கிறது பெர்க்லி மாநகர்ல இருக்கக்கூடிய கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல வெளியிடப்படுது.
ம்.
அதாவது அங்க இருக்கக்கூடிய தமிழ் பீடத்தினுடைய 10ஆம் ஆண்டு நிறைவு விழாவில் இந்த நூலை வந்து வெளியிடுறாங்க. அந்த நூலை வெளியிட்டு பேசக்கூடிய கலிபோர்னியாவினுடைய பேராசிரியர் அவர் சொல்றாரு, அதாவது வந்து இந்த அப்ப வந்து கலைஞர் வந்து முதல்வரா இருக்கார். அங்கேயே வந்து அது உறுதிப்பட்டு போகுது, அரசியலை விட இலக்கியமே சிறந்ததுங்கிறதுக்கு.
ம்.
அவர் சொன்ன வார்த்தை, இவர் முதல்வர் என்பதற்காகவோ சிறந்த அரசியல்வாதி என்பதற்காகவோ இந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிடவில்லை.
ம். ம். வெளியிடவில்லை.
அவர் மிகச்சிறந்த இலக்கியவாதி. அவருடைய இலக்கியங்கள் எல்லாம் அடுத்த தலைமுறையை சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த புத்தகத்தை வெளியிடுகிறோம்.
ம்.
இறுதியா அந்த பேராசிரியர், கலிபோர்னியாவினுடைய பேராசிரியர் சொல்றாரு, என்ன சொல்லி முடிக்கிறார் அப்படின்னா, கலைஞருடைய புத்தகங்கள் 178 படைப்புகள் இருக்கு, அவருடைய படைப்புகள் புத்தகங்களா. அதை நீங்க பக்கங்களா பாத்தீங்க அப்படின்னா 7.5 லட்சம் பக்கங்கள் வரும்.
ம்.
அந்த பக்கங்களை நாம படிச்சு முடிக்கிறதுக்கு, நாம் ஒவ்வொருவரும் படித்து முடிப்பதற்கு நமக்கு ஒரு ஆயுள் போதாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறார்.
ஆ. ம்.
அப்ப இதை விட வேற என்னங்கய்யா வேணும்? அவருடைய இலக்கியம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்றதுக்கு.
ஆ.
அதற்கு பிறகு ஒரே ஒரு சொல்லாற்றல், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். 10 நிமிடம்னு ஐயா சொல்லியிருக்காரு. அடுத்த இது சொல்றதுக்குள்ள நான் முடிச்சிடணும்.
ஆமா ஆமா.
அதாவது நமக்கெல்லாம் பழமொழி தெரியும் இல்லைங்களா?
நீங்க தாங்க ரொம்ப நல்லவங்க, கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க நீங்க.
கிணறு வெட்ட பூதம் கிளம்பும். இந்த பழமொழி நமக்கு தெரியும் இல்லைங்களா? என்ன சொல்லுவோம்? கிணறு வெட்டுனா பூதம் கிளம்பும்பா அப்படின்னு.
ம்.
அதை மிக அருமையாக அவருடைய இலக்கிய திறனோடு அவருடைய சொல்லாற்றலை விளக்கக்கூடிய வகையில அவர் அழகா இதை விளக்கியிருக்காரு.
ம்.
பூதம் என்பது என்ன? பஞ்சபூதங்கள், ஐம்பூதம்.
பஞ்சபூதம், ஐந்து பூதம்.
கிணறு வெட்ட மண் குவியும். கிணறை வெட்டும் போது மண் குவியும். மண் என்பது ஒரு பூதம்.
அடடா.
காற்று வெளி கிளம்பும் இல்லைங்களா?
நிலம். ம்.
அப்ப காற்றுங்கிறது ஒரு பூதம்.
ஆமா ஆமா.
அந்த கிணறு வெட்டும் பொழுது பொங்கி வரும் புது நீர், அது ஒரு பூதம்.
ம்.
நீர் ஒரு பூதம்.
நீர் நீர் ஒரு பூதம்.
அதனால் பொலிவு மிகு வான் தெரியும். நீர் மேல போகும் பொழுது வானம் ரொம்ப அழகா தெரியும்னு சொல்றாரு.
ம்.
வானம் ஒரு பூதம். அடுத்ததாக அந்த நீர் அந்த கதிரவனின் ஒளியால் தூய்மை பெறும். அந்த வெப்பம் ஒரு பூதம். எவ்வளவு அருமையா ஒரு சாதாரணமான கிணறு வெட்ட பூதம் கிளம்பும் அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
அடடா. ம்.
அடுத்தது கடைசியா அம்மா சொன்னாங்க இல்லைங்களா, அரசியல்ல வந்து இந்த மிசாவுல நிறைய கைதுகள் ஏற்பட்டது, சிறையில இருந்தாரு.
இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு.
இந்த ஒரு கருத்தோடு முடிச்சிடுறேங்க ஐயா. சிறையில இருந்தாரு அப்படின்லாம் சொன்னாங்க இல்லைங்களா?
ஆமா.
ஐயாவே சொல்லியிருக்காரு, என்னை வந்து அரசியல் காயப்படுத்தும் போதெல்லாம் நான் இளைப்பாறுகின்ற இடமே எதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு, இலக்கியம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆகவே அவருக்கு இளைப்பாறக்கூடிய இடமாக இருந்த இலக்கியமே அன்றும் அவருக்கு பெருமையை சேர்த்தது, இன்றும் பெருமையை சேர்க்கின்றது.
ம். ம்.
நம் அடுத்த தலைமுறையும் கலைஞரின் இலக்கியம் கொண்டே அவரை பேசும் என்பதால் கலைஞரின் நிலைத்த புகழுக்கு இலக்கியமே என்ற என் வாதத்தை சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
சரியான.
நல்லா பலத்த கைத்தட்டு தரலாம். சாப்பிட்டு வந்திருக்கோம், நல்லா தெம்பா தட்டுங்க, அப்பதானே நல்லா பேசுவாங்க. பாருங்க, ஐயாவும் இவங்க தான் தட்டுறாங்க, வேற யாரும் கை தட்டவே மாட்டீங்க. பேசுறது சரியில்லையா, இல்ல பட்டிமன்றம் பிடிக்கலையா? என்ன நல்லா உற்சாகமா பேசுவாங்க. அடுக்கி வச்சிருக்காங்க பாயிண்ட். அவங்க ஒரே பாயிண்ட்டை வச்சுட்டு விரிவா பேசினாங்க. இடஒதுக்கீடு குறித்தும் மண்டல் கமிஷன் குறித்தும் அவர் சிறைக்கு சென்றது, அரசியலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் அவங்க பேசினாங்க. இவங்க அப்படியே பாயிண்ட் பாயிண்டா எடுத்து வைக்கிறாங்க இலக்கியத்தை. அப்படியே இலக்கியம்னா என்ன பாருங்க, இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழுக்கும் தமிழ் தாயினுடைய பால் குடித்து வளர்ந்ததாலோ என்னவோ மூன்றாவது நாள், மூன்று நாள், மூன்றாவது நாள் மூன்று தமிழுக்கும் முத்தமிழாக இருக்கின்ற கலைஞர் அவர்கள் மூன்றாவது நாள் பிறந்திருக்கிறார்னு ஒரு பாயிண்ட் வச்சாங்க. என்னடா இது யோசிக்கவே முடியல. அப்புறம் சங்கத்தமிழ், அந்த சங்கத்தமிழ் குறித்து புறநானூரில் இருக்கின்ற ஒரு பாடலை எடுத்து அவரே சொல்லியிருப்பார், அந்த பாடல் எனக்கு பொருத்தமான பாடல், அது எத்தனையோ அரசியல் சூழ்ச்சிகளில் அந்த நான் பின்னப்பட்டு இருந்தாலும் இது மூலமாக இது போன்ற இந்த புறநானூற்று பாடலின் மூலமாக என்னை நான் புதுப்பித்துக் கொள்கிறேன் என்று அவரே சொல்லியிருப்பார். அதை வந்து அவர் அதை எடுத்து சொன்னதாக இருக்கட்டும். அதே மாதிரி அவங்க சொல்றாங்க பாருங்க, எப்பொழுதெல்லாம் அரசியல் என்னை காயப்படுத்துகிறதோ, என்னை அழுத்துகிறதோ, என் மன இறுக்கத்தை போக்க வேண்டிய இடமாக இருப்பது இலக்கியம். அதில் போய் நான் ஒரு தாய்மடியில் படுத்து இளைப்பாறுவதைப் போல தமிழ் தாயினுடைய இலக்கியத்தில் நான் தலை சாய்த்து இளைப்பாறிக் கொள்கிறேன் என்று கலைஞர் அவர்கள் சொன்னதை எடுத்து தருகிறார்கள். அதே போன்று கிணறு வெட்ட பூதம், அதே முறை படிச்சிருப்போம், இருந்தாலும் அவங்க சொல்லும் பொழுது என்ன அழகா சொன்னாங்க பாருங்க. ஒரு கிணறை வெட்டும் பொழுது என்னென்னலாம் வெளியே வருது, மண் எடுத்து வெளியே போடுகிறமே மண், அது வந்து நிலம், நிலம் சார்ந்தது முதல் பூதம். அதன் பிறகு கிணத்தை வெளியே வெட்டினீங்கன்னா அந்த அழுத்தத்துல உள்ள இருக்கிற அந்த கேஸ் காற்று வெளியே வரும், இரண்டாவது வாயு, இரண்டாவது பூதம். அதுக்கப்புறம் கிணத்தை வெட்டி முடிச்ச பிறகு தண்ணி வரும்ல, அந்த தண்ணியில வானம் இந்த கீழே தெரியும்ல, தண்ணி வரும், தண்ணி வந்து மூன்றாவது பூதம். மேல இருக்கிற வானம் அந்த தண்ணியில தெரியும். அப்ப வானத்தை பார்க்கின்ற அந்த வானம் தெரிகிறது அல்லவா கிணத்தினுள், அது நாலாவது பூதம். சூரியன் வரும்போது சூரிய ஒளியும் அதுல படும், அந்த கிணத்துக்குள்ளேயே தான் விழும். கரெக்டா உச்சி 12 மணிக்கு பாத்தீங்கன்னா கிணத்துல, இப்பெல்லாம் கிணறே இல்லைங்க, ஒரே தான் ட்ரில் போடுறான், பீச்சு அடிக்குது தண்ணி, ஒரே நாள்ல வரான், ட்ரில்ல போடுறான், 1000 அடியா இருந்தாலும் போட்டு முடிச்சுட்டு போயிடுறான். பசங்க ஸ்விம்மிங் பண்றது கூட நீச்சல் அடிக்கிறதுக்கு கிணறு இல்லைங்க.
எங்கேயுமே கிணறு இல்லை, எங்கேயுமே கிணறு இல்லை.
அந்த காலத்தெல்லாம் எங்கிருந்தோ உடு உடுன்னு ஓடி வருவான், தண்ணி கீழே இருக்கும், மேல இருந்து வந்து அப்படியே அந்த அந்த ஏத்தம் இறைக்கிறதுக்கு, ஏத்தனா எத்தனை பேருக்கு தெரியும், இவங்களெல்லாம் நம்ம ஆளுங்க எல்லாரும் நம்ம அண்ணனுங்க தான் இருக்காங்க, அப்புறம் அவங்களுக்குலாம் தெரியும்.
ஏற்றம் இறக்கம் கல்.
இப்ப ஏத்தம் இறைக்கிறதுனா என்ன, ஏத்தனம் அப்படின்னா என்ன, ஏற்றம்னா அப்படின்றாங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு இருக்கிற பசங்களாண்ட கேட்டு பாருங்க, யாருக்குமே தெரியாது.
இதுவே எல்லாம் டிவி இதுல தான்.
அப்போ அந்த தண்ணியில போய் அது ஒரு சிறப்பு இருக்கு, அந்த ஏத்தம் இறைக்கிறதுல சிறப்பு இருக்கு. இப்ப இருக்கிற மாதிரி மோட்டரை எல்லாத்தையும் இழுத்து தள்ளிடாது தண்ணி. அந்த ஏத்தம் இறைத்து தள்ளுவதற்கும் அந்த கிணறு ஊறுவதற்குமான அந்த சரிவிதமான ஒரு நேரம் கிடைக்கும். இந்த தண்ணியை எடுத்து நீங்க அப்படி ஊத்திட்டு மறுபடியும் அந்த கவலையில அந்த மாடு மறுபடியும் வந்து அந்த தண்ணியை அள்ளுவதற்குள்ளாக ஊத்து மேல வரும். இதுதான் அதனுடைய சிறப்பு. இன்னைக்கு அப்படி இல்லை. அதனாலதான் நிலத்தடி நீர் சென்னையில இருந்த அந்த கடல் நீர் அரக்கோணம் வரையிலும் போயிடுச்சுன்றான். தண்ணியை நீங்க கீழே இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, மொத்தமா பில்டிங் ஆக்கிட்டீங்க. வருகிற வான் மழையினுடைய தண்ணீர் நிலத்தடி நீராக எங்கே செல்கிறது? போறதே இல்லையே. அதனால பூமிக்கு அடியில இருக்கிற அந்த உப்பு நீரானது கொஞ்சம் கொஞ்சமாக இடம்பெயர்ந்து அரக்கோணம் என்று வரை சென்று விட்டதாக செய்தி புள்ளியியல் விவரம் சொல்கிறது. அப்படிப்பட்ட அந்த கிணறு இல்லை இப்போ. ஆனா கிணறு வெட்ட பூதம் வர்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு பாருங்க. இதுல ஒரு நுட்பம் இருக்கு. இவங்க எல்லாத்தையும் சொன்னாங்கல்ல, அந்த 5 பூதம்ன்றது ஆன்மீகம் சார்ந்ததுங்க. 5 பூதம் ஐம்பூதம்ன்றால அதை ஆன்மீகமாகிட்டான், அதுக்கு ஒரு தனி கடவுள் வச்சுட்டான்.
அஞ்சு சக்தின்னு சொல்லு.
5 சக்தின்ட்டான், 5 சாமின்ட்டான், எல்லாம் வச்சுட்டான். ஆனா அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, அந்த ஐம்பூதங்கள் என்பது நிலத்தில் இருக்கின்ற இங்கே இருக்கிறதான் பகுத்தறிவு சிந்தனையோடு சொன்னார் பாருங்க கலைஞர். அங்கதான் கலைஞர் நிற்கிறார், அங்கதான் கலைஞர் வாழ்கிறார். அதுதான் கலைஞர் சொல்லுகின்ற விளக்கம். அதில் தான் கலைஞருடைய நுட்பம் தெரிகிறது. எல்லோரும் கற்பித்து வைக்கின்ற ஒரு கற்பிப்பு தன்மையை மாற்றுகின்ற பகுத்தறிவு சிந்தனை கலைஞரிடம் இருக்கிறது, இருந்தது. அதுதான் இன்று பேச வைத்திருக்கிறது. இலக்கியத்தை நுட்பமாக பகுத்தறிவு கொண்டு அறிவு கொண்டு சிந்திக்க வைத்த கலைஞரை மிக அழகாக வரிசையிட்டு பட்டியலிட்டு அவருடைய செயல்பாடுகளை கொடுத்திருக்கிறார்கள் வித்யா அவர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மிக சிறப்புமா, மிக சிறப்பு. வித்யா அவர்கள் தன்னுடைய கருத்தை 2 வாதங்களிலிருந்தும் தொகுத்து 3 நிமிடத்தில் உங்களுடைய கருத்தை வையுங்கள். சரியாக மணி 12:38, 41க்கு எனக்கு அரங்கம் கொடுக்கணும்.
அது 3.
அதுவும் 3.
3 நிமிடம்.
மற்றும் ஒரு முறை அவையை வணங்கி மகிழ்கின்றேன். ஐயா, நான் முதலே சொன்ன மாதிரி நம் தலைப்புக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய கலைஞரனுடைய புகழுக்கு காரணம் இலக்கியமே என்ற வாதத்தை மீண்டும் ஆணித்தரமாக பதிவு செய்ய இங்கே நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நல்லது.
நம் தமிழரனுடைய புகழ் வானம் நம் கலைஞர். இப்ப 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ஒரு கருத்தரங்கு நடந்ததுங்க ஐயா.
ம்
அந்த கருத்தரங்கம் அவர் வந்து அரசியல்வாதி முதல்வர் அப்படிங்கிறதுக்காக இல்லை, 2 நாட்களுக்கு முன்னாடி முதல்வர் கலந்துகிட்டாரு. எங்க நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல சென்னையில நடந்தது. யார் நடத்தினாங்கன்னு பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமியும் JNU Jawaharlal Nehru university பல்கலைக்கழகமும் இணைந்து கலைஞரையினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்காக கருத்தரங்கம் நடத்தியிருக்காங்க. அந்த கருத்தரங்கத்துல அரசியல் பேசப்படவில்லை.
ம்
அவருடைய இலக்கியம் பற்றி தான் பேச்சு போட்டி, கவிதை போட்டி எல்லாம் நடத்தி இப்பொழுதும் நம்ம அவரை பத்தி பேசிட்டு இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய இலக்கியத்துக்காக தான் பேசியிருக்கோம்.
ம்.
அந்த தமிழ் உணர்வோட தான் நம்ம எல்லாருமே இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். என்னுடைய வணியிலிருந்து ஐயா சொன்ன மாதிரி அவர் தமிழ் இலக்கியங்களின் இமயம் அப்படின்னு நிறைய கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப நாமெல்லாம் கவிதை எழுதுறோம், இந்த மாதிரியான கருத்து செறிவுள்ள கருத்துக்களை சொல்றோம் அப்படின்னா அவருடைய அரசியல்ல இருந்து எடுத்துக்கலாம். ஐயா சொன்ன மாதிரியே முரசொலி முரசொலி முரசொலின்னு நம்ம பேசுறோம் இல்லைங்களா? முரசொலியில என்ன இருந்தது? இலக்கிய செறிவு அவருடைய அந்த சொல்லாடல்கள் அதுதான் நிறைய பேரை கவர்ந்து இழுத்துருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த இலக்கியத்துலதான் வந்து அவருடைய ஆளுமை வந்து நிறைய இருந்திருக்குங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் தான் சங்கத்தமிழ், குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா. எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், தொல்காப்பியம் அப்படிங்கிறது மக்கள் உள்நுழைய முடியாத ஒரு அடர்ந்த வனம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இல்லை, அது வனம் அல்ல, அது எல்லோரும் சென்று மகிழக்கூடிய ஒரு பூங்கா என்று சொல்வதற்காகத்தான் தொல்காப்பிய மனம் கமலக்கூடிய பூங்கான்னு சொன்னாருங்கய்யா.
ம். மனம் மனம்
அதனாலதான் அதற்கு பெயரிட்டாரு தொல்காப்பிய பூங்கான்னு பெயரிட்டிருக்காரு. அதே மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா கலை உலகம் எவ்வளவு பேருக்கு அவர் அரசியல்வாதியா தெரியாவிட்டாலுமே அவர் பேசிய அந்த அவர் எழுதிய அந்த பராசக்தி வசனங்கள், மனோகராவில் இருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு புகழ்பெற்ற வசனம், உன்னை அழைத்து வந்திருக்கிறேன், இல்லை இல்லை அழைத்து வரவில்லை இழுத்து வந்திருக்கிறீர்கள், அதுல இருக்கக்கூடிய அந்த இலக்கிய நயம், பூம்புகார், இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய புரட்சி படைப்புகள், வாசிப்போருடைய நரம்புல மின்னலை பாய்ச்சக்கூடிய ஒரு புரட்சி படைப்புகளா அவருடைய படைப்புகள் அத்தனை இருக்கு.
இழுத்து வரப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு நிமிடம் இருக்குமா?
அடுத்தது இறுதியா அவருடைய அந்த ரோமாபுரி பாண்டியன் ஐயா சொன்னாரு. அந்த ரோமாபுரி பாண்டியன் அப்படிங்கிற அந்த தொகுப்பை, அந்த படைப்பை வந்து அவர் முதல்வராக இருக்கும் பொழுதே செஞ்சார். அப்ப இலக்கியத்தை விட்டு நகர்ந்து போகவே இல்லை இல்லைங்களா அவரு. அதே மாதிரி மேடையில் வீசிய மெல்லிய பூங்காற்று அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டாரு. அதுல கொஞ்சம் கூட அந்த நூலின் ஒரு பகுதியில கூட அரசியலே இல்லாம அவர் முதல்வராக இருந்த பொழுதே வெளியிடப்பட்ட நூல் தாங்கய்யா அது.
ம்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி மட்டும், கேள்வியோட நான் உங்ககிட்ட முடிச்சுக்கிறேங்கய்யா.
அம்மா என்ன கேட்காதீங்கம்மா.
ஐயா, 1 பெருசுங்களா 2 பெருசுங்களா? என் 1 பெருசா 2 பெருசா?
இல்லை அம்மா, இது ரொம்ப டஃப்பான கொஸ்டின் இது.
இல்ல நீங்க சொல்லுங்க, 1 பெருசா 2 பெருசா? நமக்கு தெரியும் இல்லைங்களா?
நான் எதனா சொல்ல போய் அப்புறம் நீங்கள் அவங்ககிட்ட கோத்து விட்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுங்க, ஆல்ரெடி அவரே கொதிச்சு போயிருக்காரு. எட்டி எடுத்து எதனா அடிச்சுட்டாருன்னா நம்ம தாங்குற சக்தி கூட கிடையாது.
8 8லாம் போக வேணாங்கய்யா. 1 பெருசா 2 பெருசா சொல்லுங்க. நீங்க எல்லாருமே சொல்லுங்க. 1 பெரியதா 2 பெரியதா?
எனக்கு தெரிஞ்ச வரலையும், நான் படித்த வரலையும், எங்கள் ஆசிரியர்லாம் சொல்லி கொடுத்த வரலையும் 2 தாம்மா பெருசு.
60 வருடம், 60 பெருசுங்களா 75 பெருசுங்களா?
75 தாம்மா பெருசு.
60 வருட அரசியல் பணி, 75 காலம் வாழ்நாள் இறுதி வரை இலக்கிய பணி. எதுங்க ஐயா சிறந்தது?
அம்மா.
இடையை தங்களிடமே விட்டு விட்டு அமர்கின்றேன் ஐயா.
ஸ்டாட்டிஸ்டிக்ல இல்லைன்னா வித்யா அவர்கள் தன்னுடைய கருத்தை இரண்டு வாதங்களிலிருந்தும் தொகுத்து 3 நிமிடத்தில் உங்களுடைய கருத்தை வையுங்கள். சரியாக மணி 12:38, 41க்கு எனக்கு அரண் கொடுக்கணும்.
அதுவும் மூணு.
மற்றும் ஒரு முறை அவையை வணங்கி மகிழ்கின்றேன். ஐயா, நான் முதலே சொன்ன மாதிரி நம் தலைப்புக்கு தகுந்த மாதிரி அவருடைய கலைஞரினுடைய புகழுக்கு காரணம் இலக்கியமே என்ற வாதத்தை மீண்டும் ஆணித்தரமாக பதிவு செய்ய இங்கே நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நல்லது.
நம் தமிழரனுடைய புகழ் வானம் நம் கலைஞர். இப்ப 2 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல ஒரு கருத்தரங்கு நடந்ததுங்க ஐயா. அந்த கருத்தரங்கம் அவர் வந்து அரசியல்வாதி முதல்வர் அப்படிங்கிறதுக்காக இல்லை. 2 நாட்களுக்கு முன்னாடி முதல்வர் கலந்துகிட்டாரு. எங்க நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல சென்னையில நடந்தது. யார் நடத்துனாங்கன்னு பாத்தீங்கன்னா சாகித்ய அகாடமியும் JNU Jawaharlal Nehru university பல்கலைக்கழகமும் இணைந்து கலைஞரினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்காக கருத்தரங்கம் நடத்தியிருக்காங்க. அந்த கருத்தரங்கத்துல அரசியல் பேசப்படவில்லை. அவருடைய இலக்கியம் பற்றி தான் பேச்சு போட்டி, கவிதை போட்டி எல்லாம் நடத்தி இப்பொழுதும் நம்ம அவரை பத்தி பேசிட்டு இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய இலக்கியத்துக்காக தான் பேசியிருக்கோம். அந்த தமிழ் உணர்வோட தான் நம்ம எல்லாருமே இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். என்னுடைய வணியிலிருந்து ஐயா சொன்ன மாதிரி அவர் தமிழ் இலக்கியங்களின் இமயம் அப்படின்னு நிறைய கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப நாமெல்லாம் கவிதை எழுதுறோம், இந்த மாதிரியான கருத்து செறிவுள்ள கருத்துக்களை சொல்றோம் அப்படின்னா அவருடைய அரசியல்ல இருந்து எடுத்துக்கல. ஐயா சொன்ன மாதிரியே முரசொலி முரசொலி முரசொலின்னு நம்ம பேசுறோம் இல்லைங்களா? முரசொலியில என்ன இருந்தது? இலக்கிய செறிவு, அவருடைய அந்த சொல்லாடல்கள் அதுதான் நிறைய பேரை கவர்ந்து இழுத்துருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த இலக்கியத்துலதான் வந்து அவருடைய ஆளுமை வந்து நிறைய இருந்திருக்குங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் தான் சங்கத்தமிழ், குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா. எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், தொல்காப்பியம் அப்படிங்கிறது மக்கள் உள்நுழைய முடியாத ஒரு அடர்ந்த வனம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இல்லை, அது வனம் அல்ல, அது எல்லோரும் சென்று மகிழக்கூடிய ஒரு பூங்கா என்று சொல்வதற்காகத்தான் தொல்காப்பிய மனம் கமழக்கூடிய பூங்கான்னு சொன்னாருங்கய்யா. அதனாலதான் அதற்கு பெயரிட்டாரு தொல்காப்பிய பூங்கான்னு பெயரிட்டிருக்காரு. அதே மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா கலை உலகம் எவ்வளவு பேருக்கு அவர் அரசியல்வாதியா தெரியாவிட்டாலுமே அவர் பேசிய அவர் எழுதிய அந்த பராசக்தி வசனங்கள், மனோகராவில் இருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு புகழ்பெற்ற வசனம், உன்னை அழைத்து வந்திருக்கிறேன், இல்லை இல்லை அழைத்து வரவில்லை இழுத்து வந்திருக்கிறீர்கள், அதுல இருக்கக்கூடிய அந்த இலக்கிய நயம், பூம்புகார், இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய புரட்சி படைப்புகள், வாசிப்போருடைய நரம்புல மின்னலை பாய்ச்சக்கூடிய ஒரு புரட்சி படைப்புகளா அவருடைய படைப்புகள் அத்தனை இருக்கு. அடுத்தது இறுதியா அவருடைய அந்த ரோமாபுரி பாண்டியன் ஐயா சொன்னாரு. அந்த ரோமாபுரி பாண்டியன் அப்படிங்கிற அந்த தொகுப்பை, அந்த படைப்பை வந்து அவர் முதல்வராக இருக்கும் பொழுதே செஞ்சார். அப்ப இலக்கியத்தை விட்டு நகர்ந்து போகவே இல்லை இல்லைங்களா அவரு. அதே மாதிரி மேடையில் வீசிய மெல்லிய பூங்காற்று அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டாரு. அதுல கொஞ்சம் கூட அந்த நூலின் ஒரு பகுதியில கூட அரசியலே இல்லாம அவர் முதல்வராக இருந்த பொழுதே வெளியிடப்பட்ட நூல் தாங்க அது.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி மட்டும், கேள்வியோட நான் உங்ககிட்ட முடிச்சுக்கிறேங்க ஐயா.
அம்மா, என்ன கேட்காதீங்கம்மா.
ஐயா, 1 பெருசுங்களா 2 பெருசுங்களா? எண் 1 பெருசா 2 பெருசா?
இல்ல இல்ல அம்மா, இது ரொம்ப டஃப்பான கொஸ்டின் இது.
இல்ல நீங்க சொல்லுங்க, 1 பெருசா 2 பெருசா? நமக்கு தெரியும் இல்லைங்களா?
நான் எதனா சொல்ல போய் அப்புறம் நீங்க அவங்ககிட்ட கோத்து விட்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுங்க, ஆல்ரெடி அவரே கொதிச்சு போயிருக்காரு. எட்டு எடுத்து எதனா அடிச்சுட்டாருன்னா நம்ம தாங்குற சக்தி கூட கிடையாது.
8 8லாம் போக வேணாங்க ஐயா. 1 பெருசா 2 பெருசா சொல்லுங்க. நீங்க எல்லாருமே சொல்லுங்க. 1 பெரியதா 2 பெரியதா?
எனக்கு தெரிஞ்ச வரலையும், நான் படிச்ச வரலையும், எங்க ஆசிரியர்லாம் சொல்லி கொடுத்த வரலையும் 2 தாமா பெருசு.
60 வருடம், 60 பெருசுங்களா 75 பெருசுங்களா?
75 தாமா பெருசு.
60 வருட அரசியல் பணி, 75 காலம் வாழ்நாள் இறுதி வரை இலக்கிய பணி. எதுங்க ஐயா சிறந்தது?
அம்மா, நீங்கெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ல இல்லைன்னா.
விடையை தங்களிடமே விட்டு விட்டு அமர்கின்றேன் ஐயா. அவர் இலக்கியமே கலைஞர் அவர்களின் புகழுக்கு காரணம் என்ற எங்கள் அணியின் கருத்தை ஆணித்தனமாக பதிவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.